ஏனுங்க இதெல்லாம் ஓவரா தெரியலங்க.
சொல்லுங்க. ஏங்க என்னாச்சு?
நவராத்திரிக்கு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? அதுக்குண்டான கலெக்ஷன்லாம் காட்டிட்டீங்க. இன்னும் 2 வாரத்துல விநாயகர் சேர்த்து வச்சுட்டு அதுக்குண்டான கலெக்ஷன் காட்டாம இருக்கீங்களே.
அட என்னங்க நீங்க, இதோ இங்க பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? விநாயகர் சதுர்த்திக்காக தான் நம்ம வெல்க்ரோ கிரீடமே இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோங்க. வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தலாம். ஒரு அடி சிலையில ஆரம்பிச்சு எவ்வளவு பெரிய விநாயகர் சிலையா இருந்தாலும் அவரை டெக்கரேட் பண்றதுக்கான ஸ்பெஷல் வெல்க்ரோ கிரீடம்ஸ நாம இந்த வாட்டி இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோங்க. நீங்களும் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும், அது என்னென்ன மாதிரி சைஸ்ல இருக்குன்ற டீடைல்ஸ் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நம்பர் 1 சைஸ்ங்க. ஒரு அடி சிலை வரைக்கும் இந்த சைஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து இந்த கிரீடத்தை பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றிலும் இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பேட்ச் ஒர்க்ஸ், இதுல ஒவ்வொன்றிலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்ச் ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. இதனுடைய சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5.5 இன்ச் வந்துருங்க. நீங்க தாராளமா வந்து ஒரு அடி சிலை வரைக்கும் நீங்க இந்த கிரீடத்தை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம can wash கொடுத்து ஃபுல் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோங்க. ஸோ இது வந்து கேன் வாஷோட ஸ்டிச்சிங், வெல்க்ரோ எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு ஒரு பீஸோட பிரைஸ் வந்து வெறும் 55 ரூபாய் தாங்க. இது சைஸ் நம்பர் 2ங்க. இதுலயும் 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. இதோட டிசைன் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்க. இதனுடைய சுற்றளவு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 9 இன்ச் வந்துருங்க. 9 இன்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு நீங்க தாராளமா இந்த கிரீடத்தை வாங்கிக்கலாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் பீஸ் ரேட் 70 ரூபாய் வந்துருங்க. இது வந்து சைஸ் நம்பர் 3ங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு கலர்ஸ் வந்துரும். இதோட பேட்ச் ஒர்க்கே பாருங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குன்ட்டு. இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பீஸோட ரேட்டே வந்து உங்களுக்கு வந்து 85 ரூபா வந்துருங்க. இதனுடைய இந்த வெல்க்ரோ கிரீடத்தோட சுற்றளவு 12 இன்ச் வந்துருங்க. நீங்க இது சைஸ் நம்பர் 4ங்க. 5.5 இன்ச்ல ஆரம்பிச்சு 9 இன்ச், 12 இன்ச்சுன்னு இப்ப நாலாவதா நம்ம பார்க்க போற சைஸ் பாத்தீங்கன்னா 18 இன்ச் சுற்றளவு வருதுங்க. இதனுடைய சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுற்றளவு மட்டுமே 18 இன்ச் வந்துருது. இதனுடைய வெல்க்ரோ பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அட்ஜஸ்டபிளா எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இதை நீங்க வந்து நல்ல பெரிய சிலைகளுக்கு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனுடைய சிங்கிள் பீஸ் ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபாய் வந்துருங்க. இதுதாங்க 5ஆம் நம்பர் சைஸ், இருக்கிறதே பெரிய சைஸுங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு பேட்ச் ஒர்க்கும் பாருங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய சைஸ்ல இருக்குன்ட்டு. சோ இதனுடைய டிசைனே அவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்கோங்க. இதனுடைய சுற்றளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 22 இன்ச் வந்துருங்க. 22 இன்ச் சுற்றளவோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் வெல்க்ரோவோட கொடுத்துருக்கோன்னு பாருங்க. இதோட கேன் வாஷ்ல இருந்து இந்த பினிஷிங் எல்லாமே சேர்த்து இந்த ஒரு சிங்கிள் பீஸோட விலை பாத்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய் தாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இவ்வளவு அழகான கிரீடத்தை வச்சு நம்மளோட பிள்ளையாரை டெக்கரேட் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கும். பிள்ளையார் மட்டும் இல்லைங்க, முருகர் சிலை, கிருஷ்ணர் சிலைன்னு எல்லா சிலைகளுக்குமே இந்த கிரீடத்தை நீங்க சூப்பராகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வெல்க்ரோ கொடுத்துருக்கிறதுனால அட்ஜஸ்டபிளா நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஃபுல் ஃபினிஷ்டா சிங்கிள் சிங்கிள் பேக்கிங்கா ஒவ்வொரு சைஸுக்கும் 10 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு வந்து பேக்கிங்கா வந்துருங்க. நீங்க ஒரு சைஸ் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த 10 கலர்ஸுமே உங்களுக்கு வந்துருங்க. நம்மளோட மினிமம் ஆர்டர் வேல்யூ பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 2500 தாங்க. இந்த பிரைஸ்லேயே நம்ம கிட்ட இருக்கிற கோவிலுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸையும் நீங்க மிக்சரா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் என்ன வெயிட் பண்றீங்க? நீங்களும் உங்களோட ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்றதுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி யூனிக்கான வீடியோஸை தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.